ஆண்டவர் இயேசு ஓய்வு நாளில் ஆற்றிய செயல்பாடுகளை நாம் கவனிக்க வேண்டும். இன்று நாம் நம்முடைய இறை சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட முதல் வசனத்திலே பார்க்கின்றோம். அன்று ஓர் ஓய்வு நாள். இயேசு வயல்வெளியே சென்று கொண்டிருந்தார். பசியாக இருந்ததால் அவருடைய சீடர்கள் கதிர்களை கொய்து தின்னத் தொடங்கினர் என்று பார்க்கின்றோம். இங்கே நாம் பார்க்க வேண்டிய ஒரு விஷயம், இணைச்சட்ட நூல் இருபத்தி மூன்று இருபத்தி ஐந்திலே வாசிக்கின்றோம். உனக்கு அடுத்திருப்பவனுடைய விளைநிலத்திற்கு சென்றால் உன் கையால் கதிர்களை கொய்யலாம், ஆனால் கதிர் அரிவாளை உனக்கு அடுத்திருப்பவனின் கதிர்களில் வைக்காதே. ஆம் அன்பர்களே, ஓய்வு நாளில் பசியாக இருப்பவன் அன்றைக்கு கண்டிப்பாக ஏதாவது உணவு அருந்த யூத சட்டம் அவர்களுக்கு அனுமதி கொடுத்திருந்தது. ஆனால் அங்கே பரிசேயர்கள் இயேசுடைய சீடர்களை பற்றி தவறாக புரிந்து கொள்கிறார்கள். லேவி தான் மனமாறிய பின் வீட்டிலே ஆண்டவர் இயேசுக்கும் அவருடைய அவருடைய அப்போஸ்தலர்களுக்கும் விருந்து அளிக்கின்றார். அந்த நேரத்தில் வரி தண்டுபவர்களும் மற்றவர்களும் பெருந்திரளாய் அவர்களோடு பந்தியில் அமர்கின்ற பொழுது பரிசேயர்கள் தான் ஆண்டவர் இயேசுவிடம் அவருடைய சீடர்களை பற்றி முணுமுணுக்கின்றனர். வரி தண்டுபவர்களோடும் பாவிகளோடும் சேர்ந்து உண்பதும் குடிப்பதும் ஏன் என்று இயேசுனுடைய சீடர்களை பார்த்து அவர்கள் முணுமுணுக்கின்றார்கள். ஆம் அன்பர்களே, அந்த பகுதியில் தான் ஆண்டவர் இயேசு அந்த பரிசேயர்களுக்கு ஒரு நிறைவான ஒரு பதிலளிப்பார். நேர்மையாளர் அல்ல, பாவிகளையே அழைக்க வந்தேன்.